அதிமுக 25 தொகுதிகளில் நேரடியாகவும் 28 தொகுதிகளில் இரட்டை இலை சின்னத்துடன் களமிறங்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. தற்போது அதிமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் தேமுதிக, எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம், புதிய தமிழகம். இதில் தேமுதிகவுக்கு 4 தொகுதிகள் என்பது உறுதி. தேமுதிகவை பொறுத்தவரை கள்ளக்குறிச்சி, விருதுநகர், திருச்சி மற்றும் சென்னையில் ஒரு தொகுதியை கேட்டிருக்காங்க. எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒரு தொகுதி, புரட்சி பாரதம் கட்சிக்கு ஒரு தொகுதி, புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் புதிய தமிழகம் தென்காசி தொகுதியில் களம் காண்கிறது. பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வரக்கூடிய நிலையில 10 தொகுதிகளை அதிமுகவிடம் கேட்டது பாமக. இதில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒதுக்கியதைப் போல 7 தொகுதிகளை அதிமுக ஒதுக்க முன்வந்துள்ள நிலையில் பாமகவோ ஒரு தொகுதியாவது கூடுதலாக பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. அந்த வகையில் 8 தொகுதிகள் வரை பாமகவுக்கு கொடுக்க தயாராக உள்ளது அதிமுக. அதே சமயம் பாமக கேட்கக்கூடிய ராஜ்யசபா சீட்டுக்கு நோ சொல்லி உள்ளது அதிமுக. அதற்கு பதிலாக தேர்தல் செலவுகளை கவனித்துக் கொள்ள முன்வந்திருக்கிறது அதிமுக அப்படிங்கிறாங்க. இருப்பினும் பாஜகவுடன் பாமக பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய நிலையில் மத்திய அமைச்சர் உத்தரவாதத்தை பாஜக கொடுத்தால் பாமக பாஜக பக்கம் செல்ல வாய்ப்புள்ளது. இதுகுறித்து தெளிவா அன்புமணி ராமதாசின் டெல்லி பயணத்திற்கு பிறகு தெரிய வரும் என்கிறார்கள் பாட்டாளி சொந்தங்கள். ஒருவேளை அதிமுகவுடன் பாமக கூட்டணி வைத்தால் அவர்களுக்கு 8 தொகுதிகள் என முடிவு செய்து வைத்திருக்கிறது அதிமுக. அந்த வகையில் பாமக தேமுதிகவுக்கு 12 தொகுதிகள், மற்ற 3 கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதி என 15 தொகுதிகள் போக மீதம் இருக்கக்கூடிய, அதாவது புதுச்சேரி உட்பட 25 தொகுதிகளில் களமிறங்கும் முடிவில் இருக்கிறது அதிமுக. இதில் எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம், புதிய தமிழகம் ஆகிய கட்சிகளை இரட்டை இலை சின்னத்தில் களமிறக்கும் முடிவில் edappadi palaniswami இருப்பதால் இரட்டை இலை சின்னத்தில் மட்டும் 28 தொகுதிகளில் களம் காண்கிறது. கடந்த முறை பாமகவுக்கு 7, தேமுதிகவுக்கு 4, பாஜகவுக்கு 5, மற்ற 4 கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதி என கூட்டணி கட்சிகளுக்கு 20 தொகுதிகளை ஒதுக்கிய அதிமுக 20 தொகுதிகளில் நேரடியாக களம் கண்டது. ஆனால் இந்த முறை பாஜக உட்பட ஒரு சில கூட்டணி கட்சிகள் அதிமுகவை விட்டு போன நிலையில 25 தொகுதிகள் வரை நேரடியாக களம் காண இருக்கிறது அதிமுக. பாமகவின் கூட்டணி முடிவை பொறுத்து இந்த எண்ணிக்கை மாற வாய்ப்புண்டு. ராமதாஸ் அதிமுகவுடன் கைகோர்க்க விருப்பப்பட்டாலும் அன்புமணி பாஜகவுடன் கூட்டணி சேர விரும்புவதாக சொல்லப்படுது. அந்த அடிப்படையில பாமக ஒருவேளை பாஜகவுடன் கைகோர்த்தால் அதிமுக இன்னும் கூடுதல் இடத்தில் போட்டியிட வாய்ப்புண்டு. அதாவது பாமகவுக்கு கொடுக்க வேண்டிய 8 தொகுதிகளிலும் அதிமுகவே களமிறங்கும். அந்த வகையில் 33 இடங்களில் அதிமுக நேரடியாக போட்டியிட வாய்ப்புள்ளது. மொத்தமுள்ள 40 தொகுதிகளில் இரட்டை இலை சின்னத்தில் மட்டும் 36 இடங்களில் அதிமுக களமிறங்கும்.
இது ஒரு வகையில் அதிமுக தொண்டர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. அதே சமயம் திமுகவுக்கு இது நெருக்கடியை கொடுத்துள்ளது. திமுக கூட்டணி கட்சிகள் கூடுதல் இடங்களை கேட்டு வரக்கூடிய நிலையில் ஆளும் கட்சியான திமுக 20 இடங்களை தாண்டி போட்டியிட வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. அதுவும் அதிமுக அதிக இடங்களில் களமிறங்கினால் திமுகவும் உதயசூரியன் சின்னத்தில் கூட்டணி கட்சிகளை களமிறக்கி ஓரளவேனும் அதிமுகவுக்கு டஃப் தரும் முயற்சியில் இருக்கிறது. இதற்கு திமுகவின் கூட்டணி கட்சிகள் இணங்கி வருமா என்பது கேள்வி. எனவே அதிமுக அதிக இடங்களில் களமிறங்குவது திமுகவுக்கு ஒரு வகையில நெருக்கடியா பார்க்கப்படுது. 2014ஆம் ஆண்டு 37 இடங்களில் களமிறங்கிய அதிமுக 37 இடங்களை கைப்பற்றியது. 2009ஆம் ஆண்டு கூட்டணி கட்சிகளுக்கு 16 இடங்களை ஒதுக்கீடு செய்த அதிமுக மீதம் இருக்கக்கூடிய 23 தொகுதிகளில் களம் கண்டது. அந்த வகையில் 2014 நாடாளுமன்ற தேர்தலை போல இந்த முறையும் கூடுதல் இடங்களில் போட்டியிட ஆயத்தமாகி வருகிறது அதிமுக.